சதுரகிரி சுந்தர மகாலிங்கம் யூடியூப் சேனலில் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சதுரகிரியில் வந்து இப்போ அதிகமாக தண்ணி வரல, கொஞ்சம் சுமாராக வருது. அதனால் நம்ம வழுக்குப்பாறை, இப்போ வழுக்குப்பாறையிலேருந்து நம்ம எடுத்துருக்குறோம். இந்த இடத்துல வந்து நீங்கள் குளிச்சுட்டு நம்ம எம்பெருமான் ஈசனுக்கு மலை ஏற நல்லாயிருக்கும் வசதியாக. இப்போ இந்த இடத்துல தான் பார்த்தீங்கன்னா வழுக்குப்பாறை, அந்த வழுக்குப்பாறை பக்கத்தில் பார்த்தீங்கன்னா நீரோடையில் நல்லா தண்ணி இருக்குது. நல்லா நீர் குளிச்சுட்டு நல்லா போகலாம். அதுபோல் நாங்கள் அந்த வழுக்குப்பாறை மேலே அந்த குகைக்குள்ளே நாங்கள் உட்காந்துருக்குறோம். அந்த குகை, அந்த வழுக்குப்பாறைக்கு மேலே இருக்கிற குகை ரொம்ப சிறப்பாக இருக்குது. இன்று எம்பெருமான் ஈசனுடைய அருள் முழுமையாக தரிசனம் நல்ல முறையால் நாங்கள் பெற்று அந்த சக்தியை பெற்று அந்த இன்று பிரதோஷம் நாள் ரொம்ப சிறப்பாக இருந்தது. அதுபோல் அன்றைக்கி மக்களும் இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமைனால மக்கள் அதிகம் வந்திருந்தாங்க. சிறப்பாக இருந்தது. ஏன்னா அன்றைக்கி அடிக்கிற வெயிலில் இப்போ ஏற்கனவே இப்போ சதுரகிரியில் ஒரு மாதத்துக்கு முன்னாடி நல்லா தண்ணி போய்கிட்டு இருந்தது. இப்போ தண்ணி சுமாராக இருக்கிறதுனால இந்த இடத்துல வந்த வர்றவங்க இந்த இடத்துல நீங்கள் குளிச்சுட்டு நல்லா ஃப்ரீயாக இருக்கும். தண்ணி நல்லா ஒரு ஆள் மட்டத்துக்கு தண்ணி இருக்குது. அதுபோல் நீரோடையிலையும் தண்ணி இந்த இந்த இடத்துல நீர் தண்ணி வந்துக்கிட்டு இருக்குது. அதனால் இந்த இடத்துல வந்து குளிச்சுட்டு எம்பெருமான் ஈசனை மலை ஏற கிரிவலம் செல்லலாம். ரொம்ப அற்புதமாக இருக்கும். அதனால தான் ஒரு சின்ன ஒரு வீடியோ எடுத்து போட்டுக்கிட்டு இருக்கோம்.
சென்னையில் சோழவரம் தெரியுமா? சோழவரம். ஏன்?